ஏய் போடா, வரும்போதே சண்டை போட்டுன்னு வரீங்க, போடா.
ஓவரா பேசுறேன். ஏங்க இல்லைங்க, இப்ப நீ ஒரு நாட்டு மன்னன், உன் வார்த்தைக்கு நான் கட்டுப்பட்டு கம்முன்னு போறேன்.
ஆமா, என்ன பாரு, என் முகத்தை பாரு.
நான் மூஞ்ச பாரு.
பல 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 வளர்த்தேன் பெரியவர்கள் உன்னலையில் சுற்றமாக வந்தோம்.
சைலண்ட் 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 பேசாதீர்கள், அமைதி சைலண்ட். நாடகத்துடைய பேரை சொல்லப்போற கூச்சல் பாராது. சைலன்ஸ் சைலண்ட். பேர் அன்பு கொண்ட பெரியார்களுக்கும் தர்மத்தில் சிறந்த தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிப சிங்கங்களுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா ஆட்டமாக்க வந்த நீங்க கொஞ்சம் அமைதிக்காக உட்காருங்க.
கொஞ்சம் மதியாக
நாடகத்துடைய பேரை சொல்லப்போற கூச்சல் படாத. கற்பக மரணியல் அற்புத விதறி எளிமையாக வித்திருக்கும் எமதறிய பெரியோர்களுக்கும் தாயகத்தின் மானத்தை காக்க தன் இள குமரை போர்க்களிப்பு மனப்புரித்த தாய்மார்களுக்கும் ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்ற பாரதியார் பாடலுக்கு பெருமையை சேர்த்த சிறுவர் சிறுமிகளுக்கும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் நாடக அமைப்பாளருமாகிய டி ஆனந்தன் அவர்களாலும் எங்கள் ஆரணி ரோஜா நாடகத்தின் ஆசிரியர் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆர் பிரகாஷ் ஐயா அவர்களாலும் மற்றும் பல ஊர் நாடக நடிகர்கள் ஒன்று சேர்த்து இன்று இரவு இம்மேடையிலே நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் நீங்க ஜாலிக இருக்க கத்துக்கணும் இந்த உண்மையை சொன்னாவும்
தடை இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
ஐயா ஜாலிக இருக்க கத்துக்கணும் இந்த உண்மையை சொன்னாவும் கொடுத்த பாருங்க
என்ன கொடுத்த பாருங்க,
கொடுத்த பாருங்க, அது கத்து கொடுத்தது யாருங்க?
ஜாலி இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். இருக்க கத்துக்கணும், அந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
இன்று இரவு இம்மேடைகளை நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் அன்புக்கோர் அண்ணி. அன்புக்கோர் அண்ணி.
இன்று இரவு இம்மேடையிலே நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் அன்புக்கோர் அண்ணி. அன்புக்கோர் அண்ணி என் நாடகத்தை தங்கள் முன்பு நடத்தி காட்ட முடிந்தோம். இதில் எந்தவித குற்றம் இருந்தாலும் தங்கள் வீட்டில் குழந்தைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ அவ்வாறு மன்னித்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வந்தவாசி மானாமதுரை பந்தயத்தில் ஓடுதியா நண்டுக்கு தூரே வந்தவாசி மானாமதுரை வந்தவாசி மானாமதுரை பந்தயத்தில் ஓடுதியா நண்டுக்கு தூரே வந்தவாசி மானாமதுரை. வாயா தேரடு சுபாஷ். ஏ மஞ்சபர மஞ்சபர போரா நம் கடை கடைகளோ நம் கடை கடைகளும் நான் லைட்டா போடு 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 போடு. அவங்க அவங்க தெரியல அவங்க தெரியல போடு.
பப்பரு பப்பா ஏ பப்பரு பப்பா பப்பரு பப்பா பப்பரு பப்பா பப்பரு பப்பா பப்பா பஞ்ச பானி பஞ்ச பானி பஞ்ச பானி பஞ்ச பானி ஔ ஔ ஔ ஔ பாஞ்சு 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 ஏய் பாஞ்சு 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 அதுக்கப்பட்ட மீனாட்சி முத்துக்கருவி நானாச்சி போக அடியே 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 இவளே என் வாழ்க்கை பாழாக்க பிறந்தவனே அடியே அடியே அழகே காந்த கண்ணழகி ஏ சாமி அம்மு அம்மு சொல்ல இல்ல பொண்டாட்டிய வந்தனையா சாமி மன்மத சாமி போக்கிரி சாமி சாமி சாமி.
ஏய் நிறுத்துங்கடி.
என்னடி
நான் ஒய் நீட்டுதா பல்லு போட்டது
என்னடி டான்ஸ் இது?
இதுவா? ஏண்டி என்னடி இதுதான் புதுசா வந்த புஷ்பா டான்ஸ்.
மேல ஹைட்ல தூக்கி அனுப்பிடணும் அப்படியே ஒயிர.
அப்படியாடி?
ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனசு மடிக்க மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே உன்னது மடிக்க குஞ்சிதமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
ஏண்டி ரஞ்சிதா,
அடியே அரிதாரி மங்கள மனோ ரஞ்சிதா, இதுவா?
இது என்னடி டான்ஸ்?
இதுதான் வாரிசு படத்துல வரக்கூடிய விஜய்.
என்னடே?
விஜய்
ரொம்ப
என்னடி காவாலியா காவாலியாட பாடுறீங்க?
பின்னாடி இருக்குடி காவா.
ஏன் அந்த காவா இல்லடி, வேற என்ன? வானு காவாலியான காதலுக்கு வரீங்களான்னு அர்த்தம். ஆமா, இப்படி ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு நேரமா தெரியாது.
யார் எங்கே காவல்?
ஒரு வாழ்க்கை மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே
வாழ்கவே
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர்.
வாழ்கவே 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 மாமன்னர்.
டேய்,
என்ன கட்டு மாட்டல கட்டடிக்கிற மாதிரி அடிக்கிற?
யாரு?
ஏன் அடிக்காதியா ஓவுங்க அச்சி கிடக்குறாண்டி அம்மா.
ஓடா ஓவா. என்ன நேரம் பத்து வர?
வாத்தா சரியான புடுங்க இல்லையா?
சரியான போய் வழிவிடா.
பார், ஒரு நேரம் மேல ஒருத்த பலாரு குத்துவேன்.
யார் அடிப்ப?
நான் யார் அடிப்பேன்?
யார் அடிப்ப?
நான் யார் அடிப்பேன்?
யார் நேரம் பத்து வர?
ஏன்டா நேரம் பொறுத்து வந்து கேளுப்பா.
நேரம் பத்து வந்தா அடிப்ப. என்ன? ஏய்
This is மாமா கெவுரு வடை.
ஏய், இது எந்த இடம்?
பொதுவான இடம்.
பொது பொதுவான இடமா?
ஏங்க பொதுவான இடம், நாடகம் வைக்கிற இடங்க.
என்னுடைய அரசவை.
அரை சப்பை.
இந்த அரசவைக்கு வர வேண்டும் என்றால் முதலில் அடக்கம் தேவை.
ஏய், அரைக்கம் அமரன் உய்க்கும் அடக்காத்துகள் அன்றாயிரம் கீக்கும் கீக்குடி அம்மா.
ஏய், அடக்கம் இல்லாதவனே யார் ஓயே?
மத்த பேஜாய் ஏன் சாவு போறீங்க? உடுவாய். ஓஹோய்
ஏன் காலதாமதம்?
ஐயா, உங்களை பார்க்கலாம் தான் வேகமாக பார்த்துக்க. என் கூட்டுக்கிறா ஒரு முண்டை, அவனுக்கு அடிக்க பெரிய சட்டை, அவன் எந்த அச்சா இரும்பு குண்டை, அதுக்கு பயந்துக்கிட்டு இரவாத்துக்கிற ஒண்டை, அங்க சுட்டு தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டை துண்ணுக்குனே வந்த உண்டாண்ட.
ஒண்ட மெத்த பேசுறேன். ஏய், என்னடா தொப்பி கேட்ட? தொப்பி கேட்ட மிச்சு உணமிச்சு
டேய் எழுதுடா.
காத்து வரல தொப்பி கட்டினா.
அந்த பயம் இருக்கட்டும். டேய், யாரவா?
சைலன்ஸ். அவன் பேசாதீங்கம்மா.
டேய்,
டேய், என்னதான் பேசுகிறீங்க?
டேய், உனக்கு டேய்,
என்ன மன்னர் நாய் மாதிரி கத்தி கிடக்குறான்.
என்னது
இல்ல இல்ல, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, சொல்லிட்டு சொல்லிட்டு பேச மாட்டாங்க.
அவங்க பேசுறாங்கன்னு வச்சுக்க, இங்கதான் உனக்கு குமுறலு.
ஏங்க அவங்க ஊரு அவங்க பேசுறாங்க.
யாரு எதுக்கு வந்துட்டியா?
அடங்கா.
சொல்றா உங்களுக்கு.
ஏய்
ஏய், சொல்றானா என்ன? பயம் இருக்கட்டும். நேரவா?
என்னடா அவன் கூட்டம் பேசாத என்னடான்னு கேட்டான்.
என்னடா ரெண்டு பேரும் ஒரு குரலா, ஒரே குரலா?
அம்மா என்ன ஆண்டு கொலை ஆடிக்கிறீங்க?
ஏய்,
ஏய் மொத்த நீ அடிக்கிறதியா? எங்க அப்பா அம்மா பெத்து போட்டு வச்சிருப்பாங்க.
அப்படி கேள்றா.
நீ அடிச்சு நான் செத்துட்டா எங்க அம்மாவுக்கு புள்ள குடிப்பேனா? நீ
சொன்னா பாரு சபையில
டேய் யாரவன்? ஏய் மேல மேல வந்தா என்ன பேசுறதுனே தெரியலையா?
அதான் கட்டத்துல பேசு.
என்னது கரெக்டா பேச? நீ அடிச்சு நான் செத்துட்டேன் எங்க அம்மாவுக்கு புள்ளைய வருவேன் சொல்றேன்னா எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா?
ஓ my God, அடிக்காத முட்டை
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
என்ன வாயில?
ஏங்க விரல சொன்னுங்க.
ஏய், சரி, உனக்கு என்ன நேரம்?
ஐயா
Sit down please, come on.
அமருங்கள் மாமன்னா.
அமருங்கள் மாமா மன்னா.
மாமா மன்னனா?
ஏங்க மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னர்.
அது எப்படி?
மன்னவாரே மன்னவாரே மன்னவாரி துண்ணவாரி.
நாலு மன்னவாரி சொல்ற.
என்ன வேற துன்றாரு எம்சாண்டி வார் உட்காரு சாமி.
டேய் சொல்லு, நீ ஏன் நேரம் பத்து வர?
கோவப்படாத, குசு வரும். உட்காருங்க.
உக்கா யாரு? உக்கா யாரு?
எங்க அக்காவா?
உக்கா யாரு?
அண்ணா, அவங்க அக்காவை நீங்க என்ன கேக்குறீங்க?
ஓ ஆ, உங்க அக்காளுக்கு சீமந்தம் பண்றதுக்கு.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கு புட்டு கொடுப்பாங்க, உட்கார வச்சா தப்பா தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காண்டாருண்ணா.
என்ன? ஐயோ ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்பளையாச்சி உட்கார வச்சா?
அப்ப யாரு இவரு?
இவரு
ஐயா ஐயா
அடிச்சுனா ஸ்பிரிங் வாத்திக்கு மூஞ்சில அடிக்க வந்து என்ன?
ஓடியா ஓடியா. ஏய் யாரவா?
போய் கூட கொடுங்க.
என்ன
பின்னாடி ஆள் கேக்குறான்.
ஏய் எங்க போக
நான் உச்சா விட்டு பானை ஒரு கதை விட்டுக்கிறேன்.
எங்க போடா?
மோசமான ரவுடி நானு.
என்னடா நாட்டு மகாராஜா நானு என்னைய கை வாங்குறேன்?
ஏங்க நீ மகாராஜாங்க, அவன் யார் தெரியுமா?
யாரு?
அவன் பொட்ட ரவுடி,
பொண்டாட்டியா நாட்டு ரவுடிடா.
சி பேட்ட ரவுடி.
ஏய் உனக்கு என்ன நேரம்?
உட்காரு மாமா. சரி மாமன்னரே என்ன உன் காதி சவுண்டு காது
மாமாவா? மாமன்னாரே, அமருங்கள் மாமன்னா.
ஏய் உட்காருங்க, டேய் கம்முனு இருங்கடா.
ப்ளீஸ் கமான்.
டேய் என்னடா ஒரே கலாட்டா பண்ணிக்கிறீங்க?
என்னடா மொத்தம் தரமா போங்கடா வாங்கடா.
ஏங்க அவனை சொல்றேங்க, சம்பளம் கொடுக்குறீங்க பருப்பாச்சி அவனை சொல்லுவனா?
பிரபா பருப்பா சொல்லு சொல்லு சொல்லு.
பிரபு பிரபு
அது என் அம்மாவுக்கு ரொம்ப நல்லா ஒரு ஆசைங்க.
உங்க அம்மாவுக்கு
அவங்க அம்மாவுக்கு கூ இல்ல, அவங்க அம்மாவுக்கு
உங்க அம்மாவுக்கு வயது என்ன இருக்கும்?
ஆமா, ஒரு நாற்பத்தி ஏழு நடக்கும்.
நாற்பத்தேழு வயசுல அவங்க அம்மா காசு வந்து என்ன?
ஏய் எந்த ஆசை சொல்லுங்கிறா? ஒரு புள்ள இருக்குன்னே கல்யாணம் பண்ணி பார்க்கணும் எங்க அம்மா ஆசைப்படுது.
ஏய் பெத்தவங்களுக்கு அந்த கடமை இருக்குதானே செய்யும்.
ஆமா,
பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுனா பேரனா பேச்ச பெத்து கொடுத்துனா பார்த்துட்டு அவங்க பாட்டு போய் சேருவாங்க.
எங்க போவாங்க?
ஆ உக்காந்து டூருக்கு.
இத ரொம்ப நாளா மனசுக்குள்ளே வச்சுக்கிறேன் பொழுது.
ஆ
அது என்கிட்ட சொல்லலான்னு பாக்குறேன், நான் வீட்டுல இருக்கிறது.
ஏன்பா மாநகரே சுத்தி கிடக்குறியா?
ஏய் ஆக்சுவலி டிரைவரியா நானு?
டிரைவர் என்ன பிளைட் ஓட்டுறியா, கப்பல் ஓட்டுறியா, ட்ரெயின் ஓட்டுறியா?
ஆ ஏய் லாரி டிரைவரியா நான்?
லாரி டிரைவர் சொல்லண்டா.
லோக்கல்லாம் ஓட்டுறது கிடையாது, அதர் ஸ்டேட் வெளி மாநிலம், Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Hong Kong அந்த மாதிரி இடம் ஓட்டம்.
ஏம்பா வெளி மாநிலம் அமெரிக்காவுக்கு லாரி ஓட்டுற ஒரே டிரைவர் நீ தான்டா.
ஏசியா நேரா போனா சென்னை ஆறு பேர்ல லோடு ஏற்றிட்டு எனக்கு லோடு ஹாங்காங்கில் கிடச்சிக்குது.
ஆ லோடு ஏத்துட்ட ஹாங்காங் கட்சிக்குது.
நேரா சென்னையிலேருந்து ஹாங்காங் போனேன்.
ஆ
ஹாங்காங் போனோடனே எங்கள் அம்மா ஃபோன் பண்ணிட்டான்.
அண்ணாச்சிக்கு ஃபோன் பண்றாங்க,
பையா நீங்க நாலு நல்லா இருக்குதுடா, பொண்ணை பார்க்க போறேன், மெட்ராஸ் வரைக்கும் பொண்ணு விருப்பத்தை காட்டுறேன்.
மெட்ராஸ் போய் பொண்ணு பார்க்கணுமா அப்படின்னு உன் விருப்பத்தை கேக்குறாங்க.
எனக்கு மெட்ராஸ் பொண்ணெல்லாம் வேணான்ட்டேன்.
ஏய் ஏன்டா மெட்ராஸ் போடல வேணான்ற?
இந்த லெகின்ஸு டிஷர்ட் தூக்கி நடக்கிறதெல்லாம் பிடிக்காது.
ஏய் மெட்ராஸ்ல இருக்கிற பாதி பேர் கிராமத்துல இருந்து போனவங்க தான்டா.
இருந்தாலும் கிராமத்து கலாச்சாரமே வேறுதான்.
அதனால கிராமத்துக்கு போனா குடும்பத்துக்கு போனா பாருமா நீ சொல்லிட்ட.
நேரா போனா ஒரு கிராமத்துல பொண்ணை பார்த்தாங்க.
பொண்ணு பாக்குறாங்க, கல்யாணத்துக்கு நாள் வச்சாங்க.
வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம். நான் ஹாங்காங்கில் இருக்கிறேன்.
ஆமா ஆ
திடீர்னு போன் பண்ணி வாடான்னு கூப்பிடுறான். நேரா என்ன பண்ண, நான் வாடகை சைக்கிள் எடுத்தா ஒரே வாரத்தில் ஹாங்காங்கில் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஆ ஆ வெள்ளிக்கிழமை கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
வேகம் நைட்டு எல்லாம் வந்துட்டேன். வர வெள்ளிக்கிழமை எனக்கு கல்யாணம். அன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு நைட்டு என்ன நாள்?
கல்யாணம் முடிஞ்சா நான் முதலிரவு.
First night. ஐயோ எனக்கு நாடியில
ஆ
ஏடா தோண மாட்டேன் எப்படி சாயிரானவா?
ஐயோ புளியாம உழுக்குற மாதிரி அம்மா.
அது வீட்டுல நடக்கிறது இங்க சொல்றேன் சாமி, அப்பதான் நான் உனக்கு புரியும்.
ஆ
ஆமா.
அன்னைக்கு நைட்டு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு எனக்கா நாடி நரவல ஐசிக்குது.
ஆ இசுக்கிட்டு
நானும் ரூம் உள்ள கட்டில மேல உட்காந்துங்கிறேன்.
ஆ பால் பழம் எடுத்துன்னு உள்ள வந்தா ஆ லைட்டு டமாலு, கதவு டமாலு,
என் மொண்டாட்டி பால் பழத்தினே உள்ள வந்தான். உள்ள வந்தாலே இல்லையோ லைட்டு டமாலு, கதவு டமாலு, என் பக்கத்துல உட்காந்து மாமானு கைய வச்சாயா.
மேல கை வச்சா போச்சுடா,
ஓனர் போன் பண்ணிட்டான். லோடி அடிக்காச்சு திரும்ப லோடி ஆத்துனா மாட ஆங்காங்கன்றான்டா.
விஷயமே கெட்டு போச்சுடா.
ஒரு ஆள் என்னடா செய்வான்?
ஒரு ஆள் என்ன பண்ணுவ? லோடு ஏத்த பாப்பியா இறக்க பாப்பியா?
ஏய், என்ன லோடு?
ஆங்காங்கள லோடு ஏத்த பாப்பனா மெட்ராஸ் சத்தாத்தி இறக்க பாப்பனா?
அது விளக்கமா சொல்லு.
என் பூண்டு தான் ஆகாது உனக்கு.
சொத்த பூண்டு அது கூட காசு கண்டா.
இச்சு கும்பலா ரசம் வச்சு சாப்பிடுவோம். காட்டா இருக்கு மளிகை.
இல்ல கொஞ்ச நாள் அவனுக்கு அறிவு இருக்காது.
ஏ அவருக்கு என்ன அவசரமா போன் பண்ணிட்டாரு.
சரி போன் பண்ணாரு, ஓனர் போன் பண்ணா மரியாதை கொடுக்கணும் நம்ம அப்படின்ட்டு இந்த விஷயத்தை என் மொண்டாட்டி கிட்ட சொன்னேன்.
ஆ ஆமாம்பா, முதலில் சொல்ற.
என் மொண்டாட்டி என்ன சொல்றான், மாமா ஃபர்ஸ்ட் நைட் இன்னைக்கு நாளைக்கு கூட வச்சுக்கலாம், அடுத்த மாசம் கூட வச்சுக்கலாம், போனா தான் காலைல சம்பாதிக்க முடியும்.
ஆ அடடா பாரு, ஆத்து தண்ணி அச்சு போறதுக்கு கட்டு தண்ணி தண்ணி எப்பனாலும் முடுக்கலாம், எப்பனாலும் குடிச்சலாம் மாமா.
அது சொல்லு.
வேலை தான் முக்கியம், வேலை கிளம்பி போடு. முதலில் உன் மொண்டாட்டி சொல்றான்.
எந்த பொண்டாட்டினா முதல்ல சொல்லுவாளா?
சொல்ல மாட்டாடா.
என் பொண்டாட்டி உத்தமி பத்தினி தெரியுமா?
உன் மொண்டாட்டி பத்தினி,
பத்திலி பத்தினி ட்ரிபிள் பத்தினி.
அது என்ன ட்ரிபிள் பத்தினியே?
இந்த நொலாயினி நொலத்தாங்க சந்தல பேதி
சந்தில பேதி இல்லப்பா, கரம்புல பேதி.
அது அதான் மூணு பேரு.
ஏய் நல்லா இரு, நிலத்தாங்க சத்திரபதியா.
ஆ அந்த வயலு வந்து என் பொண்டாட்டி கருப்பு காசு கிண்ணி காக்குறாள்.
ஆ கிண்ணிக்கா இல்லடா, கண்ணுக்கிடா.
ஆ கண்ணுக்கு அந்த வயலு வந்து என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
உன் மொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
ஐயா பொண்டாட்டி எப்படி தெரியாது?
ஏய், சொல்ற கதை யாரு கதை?
என் கதை தாங்க.
உங்க தானே?
ஆமா ஆமா என் கதையே சொல்லு.
உங்க கதையே சொல்லு, என் கதைக்கு வராத.
தப்பு வரமாட்டேன், இனிமேல் வர.
அவர் பொண்டாட்டி ஏன்டா இசுக்கிற?
நீ எப்படா பார்த்தா?
அந்த கதையில ஏன்டா இசுக்கிறன்னு கோவப்படக்கூடாது.
ஏய்
உட்காரு. அப்பப்ப எழுந்து எழுந்து உட்காருன்னா ஆய் வரும்.
சொல்லு.
உட்காரு.
என் பொண்டாட்டி பத்தினி சொல்லிட்டான் முதலீடுல வேலை கிளம்பி போன்ட்டான்.
ஆ ஆ
நேரா போனா வாடகை சைக்கிள் எடுத்து ஒரே வாரத்தில் ஹாங்காங் போனோம்.
போயிட்டு
ஒரே வாரம்.
லாரி ரெடி ஆச்சு. லாரி எடுக்க ஆரம்பிச்சுட்டா ஒரு மாசம் ஆச்சு சென்னை வர்றதுக்கு.
ஹாங்காங்க்கு சைக்கிள் போறதுக்கு ஒரு வாரம், லாரியில வரத்துக்கு ஒரு மாசம்.
ஒரு வாரம் ஒரு மாசம்.
உன்ன மாதிரி சுத்தமான டுபாகோ டிரைவர் பாக்குறான்.
ஏய் சிமெண்ட் உள்ளோட மிச்சி ஓட்டுறதுயா பின்ன பண்ண நேரா அன்னத்தி தான் இங்க யோசனை வச்சுங்க.
வண்டி மெச்சி ஓட்டுறியோ? ஆ
கல்யாணம் தண்ணிக்கா முதல்ல விட்டுட்டான்.
ஆமா, ஒரு மாசம் பத்து போறமே.
இன்னைக்கு நான் போய் முதல்ல வச்சுக்கலாம்.
இன்னைக்கு முதலீடு நடத்தணும், ஆறு வாரமா கிளம்புறேன்.
கேள வண்டி எனக்கு நூறுல கிளம்புது. நேரா நைட்டு ஒரு பதினோரு மணி இருக்கும். போய் ஊட்டான போய் கது தட்டுறான்.
ஆ
என் பொண்டாட்டி தலைக்கு தண்ணி ஊத்தின்னு வந்து நின்னுங்கிறாயா.
ஏண்டா ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாதேண்டா?
ஏய் வீட்டுக்கு தூரமாண்டா.
வீட்டுக்கு தூரம்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குமா?
ஏய், உனக்கு புரியல?
என்னங்க
பெண்களுக்கு வருவது மாதம் ஒரு முறை மாத விழா.
அடடியா மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள் சொல்லுவாங்க. அது அவன் பொண்டாட்டி வச்சுக்குது.
அதேதான். ஆ
அதே என் பொண்டாட்டி குளிக்கிற வேலை பழுகு. எங்க அம்மா நேரம் ஆனா பையன் ஏழு நாளைக்கு ஒண்ணு சேர விட்டது ரெண்டு.
போச்சுடா, விஷயமே கெட்டு போச்சுடா.
எனக்கு நூறுல போன வண்டி ஜீரோல நாளைக்கு போச்சு.
ஓச்சுடா.
முடியல சார்.
ஆ
அது ஒரு ஏழு நாள், இது ஒரு முப்பது முப்பத்தி ஏழு நாள் என்ன பண்றது?
முப்பத்தி ஏழு நாள் என்ன பண்ணுவேன்?
நான் தலை மேல துணி போட்டு தின்ன மேல உட்காந்துருந்தேன்.
உட்கார்ந்த.
என் மொண்டாட்டிய மூஞ்சா பார்த்தாலே இல்லையோ. நேரா போனா பீரோ தந்தா முந்நூறுவா தந்து கையில கொடுக்குறான்.
ஏண்டா?
தாலி கட்டின நேரமே மருத்துவாய் குத்தி சாவுனாடா
அங்கதான் என் மொண்டாட்டியை பத்தி நீ சிந்திக்கணும்.
உன் முன்னாடி பத்தினிய.
ஆமா, அந்த முந்நூறுரூவா அந்த கையில குத்துட்டு, மாமா எனக்கு தான் இந்த மாதிரி நிறைய ஆச்சு, உன் சந்தோஷத்தை கெடுக்க விரும்பல, உன் ஆட்சியை நான் கெடுக்க விரும்பல, இந்த முந்நூறு ரூபாய் உன் கையில கொடுக்குற, நீ நூறு ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு இரநூறு ரூபாய் யாருக்கிட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா வந்துட்டு வான்றாயா.
ஆ சைலண்ட் பாரு. ஆ ஆ எந்த பொண்டாட்டியாவது இந்த மாதிரி சொல்லுவாங்க? சத்தியமா உன் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி.
எந்த மொழி அடிக்கிற?
கைவாட்டம் அப்படி வந்துச்சுங்க.
வருடா வரும் தெரியுமே.
ஏங்க அவன் பொண்டாட்டி பத்தி உங்களுக்கு தெரியுமா இல்லையா? கல்யாணம் பண்ணி வச்சு தெரியுதானே? உன் பொண்டாட்டி பத்தி தானே?
ஆமாண்டா. உத்தமி கற்பு தரிசி.
அப்ப நீ சாக மாட்ட கம்முனு, நீ சாக மாட்ட கம்முனு.
என் மொண்டாட்டி பத்தினி சொல்லிட்டான்.
ஆ
நானா முந்நூறுரூவா தின்னு கிளம்புனேன். நானா நூறுரூவா பிரியாணி சாப்பிட்டேன், இரநூறுபா எதிரிட்டு முனிமாட்ட குத்துட்டு சந்தோஷமா வந்துட்டு
ஆ எதிரிட்டு முனிமாவா?
டேய் என்ன கோபம் என்ன?
விலாசம் விலாசம்.
ஆ விலாச கேக்குறியா?
ஆ ஆ
நானா சந்தோஷமா இருந்துட்டு வந்தோம்.
ஆ
மொத்தம் வீட்டுக்கு வந்தோடனே என் மொண்டாட்டி கேள்வி கேட்குறாங்க.
கேட்க மாட்டாளா பின்ன?
பின்ன முந்நூறு ரூபாய் கொடுத்தால கேள்வி கேட்க மாட்டலா?
ஆ மாமா மாமா எங்கே போயிருந்தனுங்க?
எங்க போயிருந்த மாமா?
நீ சொன்ன பிறகு நூறுரூவா பிரியாணி சாப்பிட்டேன், இரநூறுபா எதிரிட்டு முனிமா கிட்ட குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
பிரியாணி சாப்பிட்ட அப்படின்னு நீ சொன்ன.
உம்மால பொலார வச்சிருவாளா?
ஏண்டா
என்னடா புது பொண்டாட்டி ஆச்சுடா?
கஷ்டாயா அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட வந்தாலே நூத்தி முப்பது ரூபா தான் கொடுக்குறான், நீ எப்படிதான் இரநூறுவா கொடுத்துட்டு வந்தேன்னு கேள்வி கேட்கறான்.
ஏண்டா
எப்படி எப்படி எப்படி?
முனிமா வீட்டுக்காரன் என் மொண்டாட்டி பத்து நீக்கிட்டு வந்தா நூத்தி முப்பது ரூபா, நீ ஏன்டா முனிமா கிட்ட இரநூறுவா கொடுத்துட்டு வந்த அப்படின்னு என்ன கேள்வி கேட்கறான்.
நூத்தி முப்பது. அறிவு இருக்கா உனக்கு?
கேட்கலாமா?
அறிவு உனக்கு இருக்கா?
அடமானம் போட்டாச்சு. ஆமா, போட்டி போட்டாச்சு.
புத்தி இருக்கா உனக்கு? ஆனமா இல்ல உனக்கு? நான் போய் வெளியே சொல்றேன்.
ஏங்க கட்டத்தானே கேட்கற கேள்வி.
ஏய் நூறா வாய.
ஏடா காலத்தாமதம் கேட்டால் எதிர்விட்டு மிடியும் மகனை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நூத்தி முப்பது ரூபாய்க்கு மோசமான உன் மனைவி மானம் கட்ட பயலே. ஆடே காவல்
சாமி சாமி சாமி. யாரு உட்கார வேண்டிய இடம் அது?
ஏங்க இடம் காலியா இருந்தாலும் உட்காந்தா உட்கார வேண்டா வெய் ஊசிட்டா.
இடம் காலியா என்ன பஸ் சீட்டாது? சீட்டை வைக்கிறதா?
ஐயா சரியான பொண்ணு காசு இல்லையா?
முறவாய இந்த விஜய் நாட்டை
வந்துட்டு மனாரி அடிச்சுட்டு இருக்கிற யாரவா? ஏய் வந்துட்டு மனாரி அடிச்சுட்டு இருக்கிற யாருக்கு கேட்க மாட்டேன். அப்படியே நின்று வேடி பார்த்துக்கிறான். ஆனா போயிச்சே பூனை போடுங்க மாத்தா எங்கே வச்சுக்கிறான் பாரியா?
ஏய் அவன் அறியாத வேண்டாம்.
அப்படியே மிச்சில விட்டாத்தா ரெண்டு ஊர் கண்டு வாசலாவா?
ஏய் அவனுக்கு என்ன தெரியும்?
ஏய் மாத்தா போடா போடா. நாட்கள் ஒரு அண்ணனை போட்டு அடிச்சுக்கிறாங்க, நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான். வேடிக்கை ஒரு நேரம் போல இருக்க மாட்டே.
ஏய் அவன் சின்ன பையனா, அவன் எந்த ஒரு கதையா விடுறா.
டேய் சாவச்சு போட்டுருவேன்.
ஆனா உண்மைதானா?
ஏய் மாத்தா சும்மாடா. சண்டை போட்டா கூட நிம்மதியா சாக.
ஏய் என்ன வரும்போது கோபமா வர?
என்ன கோவமா வர?
கோபப்படாத, பொறுமையா இரு.
வா மேட்டுக்கு வா.
இந்த விஜயபுர நாட்டை
அவரு பேசுனா நீ அவரு விட்டு பேசுற. டேய் டேய் தம்பி ரமேஷா, யார்கிட்ட பேசுங்கிறா?
யாரு
டேய் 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 அட போ டேய் டேய் கீழ வந்து போறா.
ஊருக்கு ரவுடி நினைப்பா.
டேய் டேய் பூவே டேய் போடா.
டேய் ஜோடியா போய் போடா. வந்து முன்னாடியே வெளிய வந்து யார்கிட்ட பேசுகிறா?
டேய் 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 உனதானா?
டேய் அடே அம்மா ரவுடி கம்முனு போயா. என்ன சண்டை போடுகிற நிமிஷம் சண்டை போடுகிற என்ன தம்மா துட்டு பையன்
என்னடா இது?
டேய், வாடா.
என்னடா என்ன மொத்த சூத்து முன்னு போய் உட்கார்றா கம்முனு.
என்ன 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 என்ன
என்னடா சும்மா ஓவரா பேசிக்கிறேன்டா.
அடிக்க போறியா?
அது அடிச்சு என்ன பண்ண என்ன பண்ண முடியும்?
அடிக்க போறியா? ஏய் அடிச்சு பாருடா. ஏய் உன்னா பேர் அடிச்சு பாருடா.
அடிச்சுடா. ஏய் தா பண்ண முடியும்.
டேய் போ உட்காரா மாத்தா குடுகுடு உட்காரா. அச்சு பாரு அச்சு பாரு மாத்தா வந்து வாங்கி பாரா தெரியும். ஆடா மாத்தா கறி மூஞ்சி பையா மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பாரா.
ஏய் மாப்பிள போடுறா.
சரி
ஏய் மாப்பிள போடுறா.
முகமே சேர்த்து தலைமையில அடிப்பேன்.
டேய், டேய், டேய். டேய், வாடா.
ஏய்
போடா.
என்ன கம்முனு உட்கார்ந்து
அங்க தேவையா போயிட்டு செப்பி உட்காந்து
டேய், போடா.
ஓவரா பேசுகிறேன்.
வரும்போதே சண்டை போட்டுன்னு வரீங்க, போடா.
ஏங்க இல்லைங்க, இப்போ நீ ஒரு நாட்டு மன்னன், உன் வார்த்தைக்கு நான் கட்டுப்பட்டு கம்முன்னு போறேன்.
ஆமா, என்ன பாரு, என் முகத்தை பாரு.
என் மூஞ்ச பானா தூங்குறேன், மூஞ்சானே பாத்துங்கிறான்.
சரி விடுங்கடா.
விடு.
இந்த விஜய நாட்டை
ஆளு கருமாகரன் பேசிக்கிறியா ராஜா? ஆளு கருமாகரன் பேசிக்கிட்டு வரியா? ஆபரேட்டர் கூலி சேர்த்துக்கிறேன் கீழ்ச்சிட்டு வரான். ஓத்த அரை மணி நேரத்துல தூக்கிட்டு வராவன். ஓத்த மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
டேய், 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 டேய்.
என்னென்ன கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி.
மாத்திரை போடலையா? சுகர் மாத்திரை.
நோ டேப்லெட் ஒன்லி சிரப்.
வச்சா வச்சா வாய பையன், வாயில வச்சா கொய்யா பையன்.
ஏய் உர்றா டேய், நம்ம பையன்டா உர்றா.
யார் நம்ம பையா?
நம்ம பையன் விடுங்க.
இந்த விஜயநாட்டை குணசேகர மன்னன்
ஆமாங்க.
மன்னர் எந்தவித குறை இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
என்ற பெயரால் சிறப்பாக நம்முடைய நாட்டு மக்களுக்கு
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது.
இதை கேட்டு நான் மகிழ்ச்சி அடைந்தேன்.
நல்லது.
இருந்தாலும் எனக்கு ஒரு தம்பி இருக்கிறான், தனசேகர்.
ஒப்பற்ற தம்பி
ஒரே ஒரு தம்பி சிறப்பாக வளர்ந்தான், வெளிநாடு சென்றிருக்கிறார்.
பட்டப்படிப்பை முடித்துவிட்டு தாயகம் திரும்புகிறார்.
இந்த செய்தியை
நம்ம பொண்டாட்டி மகாராணி அம்மா சாமி, மகாராணிமா
என்னுடைய மனைவி நாட்டு ராணி மகாராணி சொல்ல வேண்டும்.
மகா மகாராணி புறப்படு.
புறப்படு.